வணக்கம்மா.
சரி.
உங்களுக்கு வயசு என்னம்மாவது?
61ல பிறந்தேன்.
ஆ.
இப்போ 63 ஆகுது.
சரிம்மா, நீ எதுவும் சொல்லாதம்மா. நீங்கள் சொல்லாமல் நான் அணு கூட பிசகாம சொல்கிறேன், கரெக்டாக இருக்குதா பாருங்க.
ஆ.
வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமுனி, வேதமுனி, நாதமுனி, பூதமுனி, மந்திரமுனி, முத்துமணி, லாடமுனி.
ஆ.
அம்மா, நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கவனு ஜாதகம், மற்ற உதவி ஜாதகமும். உங்கள் குடும்பத்தில் 5 பேர், உனக்கு 4 குழந்தையில 3 குழந்தை யோகம்.
ஆ.
எத்தனை பசங்க உனக்கு மொத்தம்?
எனக்கு வயிற்றுல பிறந்ததா?
ஆமாம்
2 சாமி.
ஆமாம். உன் குடும்பத்தில் உனக்கு 4 கருல 2 கரு தள்ளி போயிடும், 2 குழந்தை பிறந்தது.
ஆ.
பிறந்ததா?
ஆ.
ஆக மொத்தத்தில் ஈரஞ்சுக்குள்ள உன் கணவனுக்கும் உன் பையனுக்கும் ஒரே நேரத்தில் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கும்.
ஆ.
ஏற்பட்டுதா?
ஆமா.
பக்கத்தில் பக்கத்தில் எத்தனை வருஷம் கேப்ப?
ஒரே நாள்ல ஒரு மணி நேரம் வித்தியாசத்திலே.
ஒரு மணி வித்தியாசத்திலேயே உன் கணவனும் இறந்துட்டாரு, உன் பையனும் இறந்துட்டாங்க.
ஆமா. அதுக்கப்புறம் 8 மாசம் பொருந்துதான் இன்னொரு பையனை இறந்துட்டான்.
ஆக மொத்தத்தில் எங்களை மாதிரி ஜோசியரை நீங்க பார்க்கல. நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. அதாவது கணவனையும் இழந்துட்டீங்க, 2 புள்ளையும் இழந்துட்டீங்க.
ம். ஆமா.
நினைச்சு கூட பார்க்கல. அப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா.
உன் பையன் கோடிக்கணக்கான சொத்து சம்பாதிச்சான், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சான், பெரிய அறிவாளி, திறமசாலி,
ஆ. ஆ. ஆ.
நல்லா சம்பாதிச்சான். ஆனா கடைசி காலத்துல வந்து போனா அந்த பணத்தையும் இழந்துட்டான். கடைசி காலத்துல மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கி அந்த பணத்தையும் இழந்துட்டான்.
ஆமா.
சம்பாதிச்சு எப்படி ஜூதாட்ட மாதிரி சம்பாதிச்சு அதே மாதிரி இழந்துட்டான். இழந்துட்டேனா?
ஆமா. ஆமா சார்.
இப்போ வந்து போனா கடைக்காரெல்லாம் பிச்சு புடுங்குறாங்க.
ஆமா.
இப்போ அதால மன நிம்மதி இல்லை.
ஆ.
இப்போ வந்து ஒரு இடம் விற்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுவும் தடைப்பட்டுன்னே வருது.
ஆ.
இப்போ வந்து அந்த இடம் விற்க வேண்டிய வாய்ப்பு வந்துச்சு. வந்துச்சா?
ஆ, வந்துச்சு சாமி.
வந்துச்சு. இப்போ வந்து போனா ஒரு மருமகள் வந்து பணத்தெல்லாம் வச்சுக்கின்னு உனக்கு தராம இழுத்தடிக்கிறாங்க மருமகள்.
ஆமா. ஆமா.
அதால மன நிம்மதியில் மற்ற புள்ளிக்கு கொடுக்க முடியல, மற்ற பேரனுக்கு பேத்தி கொடுக்க முடியல.
ஆமா.
அதே நேரத்தில் உங்களுக்குன்னு ஒரு பாகம் இருக்குது, அதை மட்டும் தான் உங்க பேர்ல வச்சுக்கிட்டு மதிப்பு மரியாதை இருக்குது. இருக்குதா?
ஆமா.
இப்போ வந்து போனால் அந்த சொத்து பத்து நீங்கள் அனுபவிக்கணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்ட வீடோட வாங்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி இப்போ முயற்சி பண்ணிட்டீங்க. பண்ணிட்டீங்களா?
ஆமா சாமி, பண்ணின்னு இருக்கிறேன். ஆ.
இன்னும் அட்வான்ஸ் பண்ணல.
ஆமா, அட்வான்ஸ் பண்ணிட்டா முழு பணம் கட்டல. ஆ.
அதை ஒன்றும் பணம் கட்டல, ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஆக மொத்தத்தில் கணவனையும் இழந்துட்டீங்க, 2 புள்ளையும் இழந்துட்டீங்க, இப்போ வந்து போனால் சொத்து பத்தும் இழந்துட்டீங்க.
ம்.
இப்போ அனாதை மாதிரி, அதாவது மிகப்பெரிய ராஜா மாதிரி, அதாவது கோபுரத்தை உச்சியில் இருந்தீங்க.
ஆ. ஆமா.
நினைச்சு கூட பார்க்கல இது மாதிரி நிலைமை வரும்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆமா சாமி.
கணவனை இழந்துட்டு, 2 பிள்ளைங்க இழந்துட்டு, சொத்து பத்து இழந்துட்டு, இப்போ இருக்கிற சொத்தையும் விற்று இன்னொரு வீடு வாங்கலான்னு முயற்சி பண்ணீங்க.
ம். ம்.
ஒரு பேரன் பேத்தி மேலே, பேரன் மேலே எழுதலான்னு ஆசைப்படுறீங்க, பண்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா
அது எனக்கு வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா சாமி, அதான் எனக்கு முக்கியம். ம்.
இதுலேருந்து நான் மாற்றம் உருவாக்கி தரேம்மா.
சரி சாமி.
பிரதி மாதம் 10ஆம் தேதி வேலூர் அல்லது திருவண்ணாமலை வருவேன்.
ஆ ஆ
என்னை வந்து பாருங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
சரி சாமி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம், வணக்கம் சார்.
உங்கள் பேர், உங்கள் வயசு என்னம்மா?
வயசு 56ங்க சார்.
56.
ஆமா, ஆமாங்கய்யா.
அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம்.
சரிங்கய்யா. ஆ.
உங்கள் ஜாதக ரீதியாக வந்து போனால் உங்களுக்கு வந்து ஒரு அரசு உத்தியோகத்தில் பண்ணுறீங்க.
ஆ.
அதில் வந்து உங்களுக்கு இடையூறு அதிகமாக பண்ணுறாங்க.
ஆ. ஆமா, ஆமாங்கய்யா.
உங்களுக்கு ப்ரொமோஷன் தடைப்படுத்துகிறாங்க.
ஆ. ஆமாங்கய்யா. ஆ.
அதால் மன நிம்மதி இல்லை.
ஆ, ஆ, ஆமாங்கய்யா.
உங்களுக்கு 2 பையன் இருக்கான்.
ஆ, ஆ, ஆமாங்கய்யா. ஆ.
ஒரு பையன் வந்து டாக்டர் படிக்கக்கூடிய யோகம் உண்டு, அயல்நாட்டு யோகம்.
ஆ, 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 ஆ. ஆமாங்கய்யா.
எங்கே படிக்கிறான்?
ஆ, ஆ, ஆ.
எந்த நாட்டில் படிக்கிறாமா?
அதான் அவன் யுக்ரைன்ல படிக்கிறான்யா.
உக்ரைனில் போய் அயல்நாட்டில் படிக்கிறான்.
உக்ரைன். ஆமா, ஆமாங்க. ஆ.
அங்கேயும் ஒரு பிரச்சனை வந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிருக்கான்.
வந்துச்சு திருப்பி போய்க்கிறான்யா. ஆ.
அங்கே யுத்தம் நடந்ததுனால.
ஆமா, ஆமாங்கய்யா.
இப்போ வந்து போனா ஒரு பையன் வேலைக்கு போகிறான்.
ஆமாங்கய்யா. ஆ, ஆ.
உங்கள் வீட்டுக்காருக்கும் உடல் பாதிக்குது,
ஆமாங்கய்யா. ஆ.
உங்களுக்கும் கை கால் விட்டு உடல் பாதிக்குது.
கூட பாதிக்குது. ஆஹா, ஆ.
இப்போ வந்து போனால் இந்த உன்னோட ஜூனியருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சிச்சு, உனக்கு மட்டும் ப்ரொமோஷன் கிடைக்கல.
ஆ. ஆமா, ஆமாங்கய்யா.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்ட்டா இருக்கு, கரெக்ட்டா இருக்குதுய்யா.
உங்களுக்கு நம்ம சீனியராக இருந்து உன்னை வந்து வெறுப்பேற்றுறாங்க.
ஆ. ஆமா, ஆமா. வெறுப்பேத்துறாங்க ஐயா. கரெக்ட்டு தான். ஆ, ஆ.
அது இல்லாமல் வந்து போனால் நீங்கள் வந்து ஒரு உங்களை வந்து ஒரு இதுவாக பார்க்குறாங்க.
ஆமா, ஆமாங்கய்யா.
அவங்களாம் உயர் வகுப்புன்ற மாதிரி நீ வந்து ஏதோ மாதிரி உங்களை வெறுப்பேற்றுறாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஆமா, ஆமா, ஆமாங்கய்யா.
எல்லாம் ஒன்றா சேர்ந்துனாங்க.
ஆமா, ஆமா. எல்லாம்.
அதிகாரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ, ஆ, ஆமா, ஆமா.
இப்போ நீ பலமுறை கோர்ட்டுக்கு போயிட்டு கூட உன் காரியம் வெற்றி பெறல,
ஆ. ஆமா. அதுக்கும் வெற்றி இல்ல, வெற்றி வர மாட்டேங்குதுய்யா. ஆ.
தடைப்பட்டுன்னே வருது.
தடப்பட்டுன்னே வருது. ஆ.
இதுலேருந்து இந்த தடையை நீக்கி எனக்கு ப்ரொமோஷன் வரணும்.
ஆ. ஆமாங்கய்யா.
நான் மீண்டும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள என் வாழ்க்கையில் அந்த ப்ரொமோஷன் வந்து நான் முன்னுக்கு வரணும்.
ஆ. ஆ. ஆமா, ஆமா, ஆமாங்கய்யா.
நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது.
ஆ, ஆ, ஆ.
என் பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் கல்யாண காட்சி பண்ணணும், பேரன் பேத்தி பார்க்கணும்.
கரெக்ட்டு. ஆ, ஆ, ஆ. ரைட்டு. ஆ, ஆ, ஆ.
நான் இருக்கிறதுக்குள்ளாகவே நீ எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆ.
என் பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் சிறப்படையணும்.
அதாங்கய்யா. ஆ. ம், ம்.
எனக்கு ப்ரொமோஷன் வரணும், நோய் நொடி நீங்கணும், கையில் பணப்புழக்கம் வரணும்.
ஆமாங்கய்யா. ஆ. ஆ. வரணும். ஆ, கரெக்ட் ஐயா.
இந்த ப்ரொமோஷன் வந்தால் தான் கையில் பணப்புழக்கமாக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. கரெக்ட்.
அதுக்கு தான் முயற்சி பண்ணுறீங்க, பண்ணுறீங்களா?
ஆமா, ஆமா, ஆமாங்கய்யா.
அம்மா நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்காம்மா?
கரெக்ட்டு உண்மையாய்யா. கரெக்ட் ஐயா. கரெக்ட்டு. ம்.
பல இறை பரிகாரெல்லாம் பண்ணிக்கிட்டு வரீங்க.
ஆமாங்கய்யா. ஆ.
ஆனால் அதனால தான் நல்லா நீண்ட ஆயுஷாக இருக்கீங்க.
ஆஹா. ஆ, சரிங்க.
உங்கள் பசங்க அயல்நாட்டு போகிற நல்ல வேலை கிடைக்குது, நல்ல வருமானம் வருது பையனுக்கு, உங்களுக்கும் நல்ல வருமானம் வருது.
ஆ. ஆ, ஆ, ஆமா.
ஆனால் இருந்தாலும் உடல்நிலை பாதிக்குது அடிக்கடி.
அடி ஆமா, ஆமாங்கய்யா. ஐயோ ரொம்ப ஆ ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம ஏன்னா உயிருக்கு ஆபத்து வந்துடும் பயப்படுறீங்க. ஒரு கெட்ட கெட்ட கனவு வருது, அதாலேயும் பயம் வருது.
ஆ, ஆ, ஆ. வருது கரெக்ட் ஐயா. ஆ.
சொல்லுங்கம்மா.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. அதேதான். ம்.
இதுல இருந்து நான் சொல்றதெல்லாம் உண்மையா?
எல்லாம் உண்மை ஐயா.
இதுல இருந்து மாற்றம் உருவாக்கி தர போதுமா?
ஆ. ஆமா, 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 ஆமாங்க ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம்மா.
ஆ அதான் வணக்கம் ஐயா.
ராமா கிருஷ்ணா கோவிந்தா பலராமா பரசுராமா வாமன அவதாரா வராக அவதாரா மச்ச அவதாரா கூர்ம அவதாரா கல்கி அவதாரா நரசிம்ம அவதாரா அச்சுதானந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா கமலக்கண்ணா. அம்மா, நான் வாழ்முனி செம்முனி ஜடாமுனி கருமுனி மாயமுனி மகாமந்தினி பேசுறேன். நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்குண ஜாதகம். உங்க குடும்பத்தில் 5 குழந்தை, உங்களுக்கு 4 குழந்தை நிக்குது, 3 பையன் ஒரு பொண்ணு நிக்குது. நிக்குதம்மா?
ஆமா ஆமா.
உங்க பொண்ணுக்கு வந்து 2 வாழ்க்கை மாதிரி, ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போயிட்டு ரெண்டாவது வாழ்க்கையும் அமைஞ்சு அதுவும் நிம்மதி இல்லாம இருக்கு. இருக்கா?
ஆமா ஆமா, நிம்மதி இல்ல தங்குது.
ஒரு மருமகனும் உங்களுக்கு சரியா வாழ மாட்டா.
ம். ஆமா.
மருமகன் டார்ச்சர் கொடுக்குறான், சந்தேகப்படுறான், பிரச்சனை பண்றான்,
ஆ. ஆமா ஆமா.
எப்ப பார்த்தாலும் சண்டை சீண்டி சண்டை எடுக்கிறான், குடிகார மாதிரி பண்றான்,
ஆமா ஆமா, சைக்கோ தான்.
சைக்கோ மாதிரி பண்றான், மன நிம்மதி இல்லாம இருக்க.
ஆமா
ஏன்டா அந்த பொண்ணு தேர்ந்தெடுத்ததோ, நம்ம நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறான்னு பார்த்தா அந்த பொண்ணே தேர்ந்தெடுத்து இந்த பொண்ணு யானை கொடுத்தா தலைமையில மண்ணை போட்டுக்கிற மாதிரி ஆகி போச்சுன்னு வேதனைப்படுறீங்க, படுறீங்களா?
ஆமா ஆமா.
இப்ப அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆ ஆமா.
அதெல்லாம் பையனும் மருமகளும் சரியில்லை, அதாலையும் சொல்லுமா,
ஆமா ஆமா ஆமா, சரியில்லைதான். ஆமா
அதால மன நிம்மதி இல்லை.
ஆமா.
உங்களுக்கும் கணவருக்கும் அடிக்கடி உடம்பு வேற பாதிக்குது.
கண்டிப்பா ஆமா, பாதிக்குதுதான்.
முன்ன இந்த மாதிரி தொழில் சரியா அமையல,
அமையலதான்.
வருமானம் சரியா பத்தல, வீடு வாசல் இருந்தும் உங்களால சொந்த வீடை விட்டு வாடகை வீட்டுல இருக்கீங்க.
ஆமா ஆமா, வாடகை வீட்டுல தாங்கிறேன்.
அந்த நிலைமை ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமா, அந்த நிலைமை தான் ஆயிடுச்சு.
இதுல இருந்து மாற்றம் வரணும்.
ஆமா, மாறி வரணும் நான்.
என் மருமக புள்ள என் பொண்ணு பேச்சை கேட்டு வாழணும்,
ஆமா, வாழணும்.
என் மருமகளும் என் பையன் பேச்சை கேட்டு வாழணும்.
ஆமா, வாழணும்.
நாங்க வந்து எங்க கடன் சுமை நீங்கணும், கையில பணப்புழக்கம் நல்லாகணும், தொழில் நல்லா வரணும்.
ஆமா, நீங்கணும். நல்லா இருக்கணும் தான். ஆமா
நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு உங்க இன்னைக்கு காலத்தை நடத்தி வீணா கழிச்சுட்டு இருக்கிற சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டில் வர நிலைமை வந்துடுச்சு.
ஆமா, வந்துடுச்சு.
பொண்ணு வாழ்க்கையும் 2 வாழ்க்கையும் சரியில்லாம போயிடுச்சு. பொண்ணு வாழ்க்கை, பையனுக்கும் மருமகம் நிம்மதி இல்லை.
ஆமா. ஆமா.
கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி மாதிரி இருக்கிறான் பையன்.
ஆமா.
இதுல இருந்து மாற்றம் வரணும். வரணுமா இல்லையா?
வரணும் வரணும்.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையாம்மா?
கரெக்டா தாங்குது, கரெக்டா தாங்குது.
இதுல இருந்து கண்டிப்பா மீண்டும் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வர மாதிரி, உன் மருமகன் வந்து போவனா வீட்டுக்கு வர மாதிரி, மருமகனும் உன் பொண்ணு பேச்சை கேட்குற மாதிரி, தொழில நல்லா முன்னுக்கு வர மாதிரி, எடுக்கின்ற கால வெற்றி பெற மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ ஆ ஆ சரி சாமி, சந்தோஷம். ம் ம்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி வர மாதிரி, கையில பணப்பொருள் வர மாதிரி நான் பண்ணி தரேன். சூன்யம் வச்ச மாதிரி கட்டு போட்ட மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா, அதேதான் உண்மைதான் அது.
இதுல இருந்து மாற்றம் உருவாக்கி கொடுப்பா கேட்குறீங்க இல்லையா?
ஆமா சாமி.
கண்டிப்பா நான் உருவாக்கி தருவேன். போதுமா?
சரி சாமி, சாமி. சரி சாமி.
ஓகேம்மா, நன்றிம்மா. உன் பேர் என்னம்மா?
என் பேர் மகாலட்சுமி.
வயசு என்னமாவது?
வயசா 46.
46. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவங்க ஜாதகம்.
ஆ.
உங்க குடும்பத்தில் வந்து நீங்க 3 பேர்ல 2 பேர் கூட பிறந்தவங்க. யாராக நீங்க கூட பிறந்தவங்க?
அண்ணனும் அக்காவும்.
அண்ணா, உங்க குடும்பத்தில் நீங்க கூட பிறந்து நீங்க 2 பேர் இருக்காங்க, நீ இல்லாம
ஆமா.
அப்பா அம்மா 5 பேர் மொத்தம்.
ஆமா.
அதே நேரத்தில் வந்து போவேன்னா நீங்க சொந்த தொழில் செய்து முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆ, ஆமாங்க சார்.
அதில் வந்து மூலதனம் போட்டு பல துறையில மூலதனம் போட்டு ஏமாத்திட்டீங்க.
ஆமாங்க சார்.
அந்த மூலதனம் முடங்கி போச்சு, அந்த தொழிலில் லாபம் வரல.
ஆமாங்க சார்.
அதாவது தொழிலில் லாபம் வரணும்.
ம்.
அதே நேரத்தில் வந்து போனால் மன வாழ்க்கையும் உங்களுக்கு 2 வாழ்க்கை மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாங்க சார்.
ஒரு வாழ்க்கை ஒரு நோயாளி மாதிரி, ஒரு எய்ட்ஸ் நோயாளி மாதிரி ஆகிட்டான் ஒரு கணவன்.
ஆ கரெக்டு கரெக்டு. ஆ கரெக்டு கரெக்ட், அதே தான்.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்காமா?
ஆ கரெக்டாக இருக்குங்க சார்.
ரெண்டாவது ஒரு வாழ்க்கை அமைஞ்ச அவரும் பிரிவினை மாதிரி தான் இருக்காங்க.
ஆ ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆக மொத்தம் 2 வாழ்க்கையுமே நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஏன்டா பெண்ணா பிறந்தமோ, நமக்கு மட்டும் வாழ்க்கை எல்லாரும் நல்லா வாழுறாங்களே, நான் மட்டும் சரியா வாழலன்னு சொல்லிட்டு வேதனைப்படுறீங்க.
ஆமாங்க சார்.
அதாவது நீங்க உழைச்சி உழைச்சி தாய் தந்தைக்கு சாப்பாடு போடுறீங்க.
ஆமாங்க சார்.
பிள்ளைங்க தான் சாப்பாடு போடுன்னு பார்த்தா பொண்ணு நீ உழைச்சி சாப்பாடு போடுற பெற்றவங்களுக்கு
ஆமாங்க சார், நான் உழைச்சி போடுறேன்.
நீங்க தான் உழைச்சி போடுறீங்க.
ஆ ஆமாங்க சார்.
இப்போ வந்து போனா ஒரு உதவியும் கேட்டாலும் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க.
அது பண்ணவே இல்லை.
கவர்மெண்ட்லயும் பல லோனுக்கு முயற்சி பண்ணீங்க, அதுவும் தடைப்படுது,
ஆமாங்க சார். யாரும் ஹெல்ப் பண்ணல.
யாரும் ஹெல்ப் பண்ணல. இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இதுல இருந்து மாற்றம் வரணும், தொழில் எல்லாம் சரியா ஓடணும், எங்க தாய் தந்தைக்கு உடல் பாதிப்பு நீங்கணும்,
ஆ. ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
எனக்கும் நல்ல வேலை கிடைக்கணும்.
ஆ ஆமாங்க சார்.
அதான் கவலைப்படாதீங்கம்மா, நான் உதவி பண்றேன், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
ஆ. ம்.
அதாவது இதுல இருந்து மாற்றம் வர மாதிரி, எதிர்காலம் சிறப்படைகிற மாதிரி, உங்க மன வாழ்க்கை சேர்ந்து வாழற மாதிரி, பிரிஞ்ச வாழ்க்கை ஒன்றா வர மாதிரி, அவரும் உனக்கு கணவனுக்கு கொடுக்குற மாதிரி, கையில் பணம் கொடுக்க வர மாதிரி, செய்கிற தொழில லாபம் வர மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ. ஆ சரிங்க சார்.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கம்மா?
ஆ கரெக்ட் தாங்க சார்.
அதான் எங்களை மாதிரி ஜோசியரை பார்க்கல, நீங்களே ராஜா நீங்களே மந்தின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடம் பார்த்து என்ன நோய் வரும், என்ன பிரச்சனை வரும், எப்போ கண்ட வரும், எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமைஞ்சா கட்சி வரல தீர்க்க சுமலியா இருக்கலாம் அப்படின்னு நீங்க எண்ணது கிடையாது.
ஆமாம்.
நீங்களே ராஜா நீங்களே மந்தின்னு சொல்லிட்டு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டீங்க.
அதை என்ன செய்ய, அவங்க பெரியவங்களும் அப்படி பார்த்து முடிச்சுட்டாங்க. சரி.
அதால 3 பேர் வாழ்க்கையை எழுந்துட்டீங்க, 3 பேரும் நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க சார். ம்.
இப்ப எப்பரா இதுக்கு தீர்வுன்னு கேட்க வந்துக்கிறீங்க. என்ன கேட்ட கேள்வி அதுதான்.
ம்.
நடந்து நடந்து போச்சு, இனிமேல் நல்லதா நடக்கும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ம். ஆமாங்க சார்.
இனிமேல் வரப்போற வாழ்க்கையா சிறப்பா இருக்குன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா, அதாவது அவன.
கண்டிப்பா நான் சிறப்பான வாழ்க்கை அமைச்சர் போதுமா? ராமா கிருஷ்ணா கோவிந்தா பலராமா பரசுராமா வாமன அவதாரா வராக அவதாரா மச்ச அவதாரா கூர்ம அவதாரா கல்கி நரசிம்ம அவதாரா அச்சுதா அனந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா. ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். உங்க குடும்பத்தில் 5 பேர், நீங்க 3 பேர் 2 பேர் யோகம் கூட போதுங்க. யாராக்கறி கூட போதும் நீ இல்லாம?
அதான் அக்கா தங்கச்சி நான்.
அக்கா தங்கச்சி,
அம்மா அப்பா நான்.
அக்கா தங்கச்சி.
ஆமாம்.
குடும்பத்தில் 5 பேர், நீ கூட போதும் 2 பேர், நீ இல்லாம.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் 5 பேர் இருக்கிறீங்க, இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வால்முனி செம்முனி ஜிடாமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேன். ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
ஆ
உனக்கு மன வாழ்க்கை உன்னோட சின்ன கூட போதும் கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிஷா.
ஆ ஆமாங்க.
ஆனா உனக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டுன்னு வருது. என்ன வயசு உங்களுக்கு?
38.
38 வயசாகி நேரில் பொண்ணு பார்க்குற பொண்ணுலாம் கட்டாயிடுது.
ஆமாங்க.
இப்போ வந்து போனால் உடல்லையும் பலகீனமாகறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆன்மத்தன்மையெல்லாம் போயிடுமோ, மனைவி திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிலைமை வந்துருமோன்னு சொல்லிட்டு சில மருத்துவ கூட பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போட உடம்பு சரியாகல,
ஆமாங்க.
உடம்பு பலகீனமா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதான் சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, அதுவும் செய்ய முடியல.
ஆமாங்க.
இதே மாதிரி போனால் என் வாழ்க்கை எப்படி அவங்க கேட்க வந்துடுறீங்க.
ஆ
உங்க தாய் தந்தையும் உடல்நிலை பாதிக்குது அடிக்கடி.
ஆமாங்க.
அதாவது உங்களுக்கும் உடல் சோர்வு அதிகமாகுது,
ஆமாம் ஆமாம்.
கெட்ட கெட்ட கனவு வருது,
ஆ
ஒரு மோகினி மாதிரி அழுத்துது, மோகினி மாதிரி அழுத்து உன்னுடைய இதெல்லாம் ஆன்மத்தன்மையெல்லாம் அப்படியே இழந்துடுறீங்க.
ஆ
அதனால உங்களுக்கு உடல்நிலை பாதிக்குது. அதால உடம்பு இழைச்சு போறீங்க, பலகீனமாயிடுறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
காலையில் எழுந்து நடக்க முடியல,
ஆமாம் ஆமாம்.
வேலைக்கும் சரியா போக முடியல.
ஆ ஆமாம் ஆமாம்.
சொல்லுப்பா, மன வாழ்க்கை அமைஞ்சா மனைவி வச்சு காப்பாற்ற முடியுமோ முடியாதோன்னு ஒரு பயப்படுறீங்க.
ஆமாங்க.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நீங்க மன வாழ்க்கை அமைச்சு தரேன்.
ம்.
38 வயசு ஆயிடுச்சு, இனியும் கல்யாணம் பண்ணா இனியும் லேட் பண்ண நல்லது கிடையாது. சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணணும்.
ஆ
உங்க எதிர்காலம் சிறப்படைகிற மாதிரி நான் படித்தரேன், போதுமா?
ஆ ஆ ஆ
கவலைப்படாதீங்க. உடல் பலகீனம், மன நிம்மதி இல்லை, கெட்ட கெட்ட கனவுகள், காம எண்ணம் அதிகமாகுது, உடம்பு கெடுத்துக்கிறீங்க.
ஆ ம் ம் ம். ஆ
சத்தியம் பண்ணி பிராமிஸ் பண்ணி மீண்டும் மீண்டும் அதே எண்ணம் வருது,
ஆமாம்
அதுல இருந்து விடுபட முடியல.
ஆமாம் ஆமாம்.
இதுல இருந்து என்னை காப்பாத்தி கொடுன்னு கேட்குறீங்க, எனக்கு மன வாழ்க்கை அமைன்னு கேட்குறீங்க, எதிர்காலம் சிறப்படைன்னு கேட்குறீங்க, நல்ல தொழில் அமைன்னு கேட்குறீங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கு நான் கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம்.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்காப்பா?
கரெக்ட் தான், கரெக்ட்.
ஆக மொத்தத்தில் இருந்து மாற்றம் உருவாக்கி தர போதுமா?
ஆ.
3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிபாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை 5 வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர் உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
Muneeswarar Arulvakku Siddhar white and white Nallappan Neelakanta Siva அவர்கள். 3ஆம் தேதி பாண்டிச்சேரி விஜயம், 7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் MNR residency, 15ஆம் தேதி பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம்.
ஆ.
பெண்ணா போகிறது நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்கல.
ஏ.
கணவனும் உனக்கு அடிக்கடி பிரச்சனை பண்றாரு.
ஆ.
கணவன் அடிக்கடி உங்ககிட்ட சண்டை போடுறாரு.
ஆமாங்க சார். ரைட்டு எல்லாம்.
அதாவது இருக்குது 2 குழந்தையில ஒரு குழந்தை பொண்ணு.
ஆ.
அந்த பொண்ணு மன வாழ்க்கை இழந்துடுச்சு.
ஆமாங்க சார்.
வாழ வேண்டிய வயசு உன் பொண்ணு வாழல.
ஆ.
ஒரு பேத்தி இருக்கு, அதுவும் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும்.
ஆமாங்க சார். சரிங்க சார். நல்லது.
அதுக்கும் அடிக்கடி உடம்பு பாதிப்பு, அந்த பாதிப்பு வந்து மீண்டுச்சு.
ஆ, சரிங்க சார்.
உங்க பொண்ணையும் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், உன் பொண்ணு விரும்பல.
ஆ. ஆ, சரிங்க சார்.
அந்த மறுப்புள்ள மேல உயிரே வச்சிருக்கு.
சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இப்ப இடம் விட்டு இடம் போய் அந்த பொண்ணு வாழுது.
சரிங்க சார்.
இந்த ஆம்பளைங்க தொல்லை தாழ முடியல, பயந்து பயந்து போய் வேற மாமியார் வீட்டுல போய் வாழுது அந்த பொண்ணு.
எல்லாம் உண்மைதான் சார். எல்லாம் உண்மைங்க.
உங்க பொண்ணு
எல்லாம் உண்மை. ஆ. சரி, சரிங்க சார்.
சொல்லுமா?
ஆமாங்க சார், எல்லாம் உண்மை. நீங்க சொல்றது எல்லாம் அப்படியே சொல்றீங்க, பார்த்தது எனக்கா. ஆ, சரிங்க சார்.
மொத்தத்தில் உங்களுக்கு உடல்நிலையும் அடிக்கடி பாதிக்குது.
சரிங்க சார்.
ஒரு பிபி அதிகம் வந்து ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆ, ஆமாங்க சார்.
மருத்துவமனையில் அட்மிட் பண்ணீங்க.
ஆமாங்க சார். சரி.
எங்கிட்ட ஜோசியம் பார்த்து நீ நல்லா நிலைமை இருக்கீங்க, அதான் வரக்கூடிய ஆபத்தோட விலகிடுச்சு.
ஆமாங்க சார். ஆ.
2 முறை உங்களுக்கு ஆபத்து, 2 முறை விலகிடுச்சு.
சரிங்க. ஆமாங்க சார்.
நான் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் உருவாக்கி தரேன்.
சரிங்க சார்.
இனி நீண்ட ஆயுசாகிற மாதிரி பண்ணித்தரேன்.
சரிங்க சார். நன்றிங்க சார்.
உன் பேர் என்னப்பா?
சரவணங்க.
வயசு என்னாவது?
வயசு 36.
36. உங்கள் ஜாதக ரீதியாக வந்து போனால் இது வரல உன்னோட சின்ன பசங்களாம் கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கினே வருது.
ஆமா.
ஒரு பார்த்த பொண்ணு, நீங்கள் விரும்பின பொண்ணு கட்டாயிடுச்சு.
ஆமா, கரெக்டாயிடுச்சு.
அரசு ஊழியனாக இருக்கீங்க, கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க. உன் பேர் நான் கரெக்டாக சொல்லுப்பா.
மணிகண்டையா.
மணிகண்டன். வயசு
25யா.
25. மணிகண்டன் ஜாதக ரீதியாக மக நட்சத்திரம் சிம்மராசி. வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமுனி, மகாமதி, முனீஸ்வரர் அருள்வாக்களை சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்குண ஜாதகம். உங்கள் குடும்பத்தில் 5 பேர், நீங்கள் 3 பேர் 2 பேர் உங்கள் கூட வந்தவங்க. யாராக நீங்கள் கூட வந்தவங்க?
நான் 3 பேர் ஆண் பசங்க, 2 பொம்பளை பசங்க.
அதான் 3 பேர் 2 பேர் 5 பேர் இருக்கிறீங்க.
ஆமாய்யா.
ஆக மொத்தத்தில் உனக்கு வந்து கூட பிறந்தவங்க கூட ஒருத்தர் வந்து உன்னோட அண்ணனாக இருக்கவர் உன்னை வச்சு பயன்படுத்தின்னு இதுவரையில 4 வருஷம் மாதம் மாதம் 10,000 5,000 அது மாதிரி ஒரு 4 லட்ச ரூபா மேலே கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாய்யா.
எல்லாம் உன்னை வச்சு பயன்படுத்தி இந்த ஊட்டை கட்டி இப்போ தளம் போட போறாரு.
ஆமாய்யா.
அது வந்து அவர் பேர்ல இருக்குது வீடு, உன் பேர்ல கிடையாது.
ஆமாய்யா.
அவர் பேர்ல இருக்கிற வீடை வந்து உனக்கு ஆசை வார்த்தை காமிச்சு இந்த வீட்டை வந்து உனக்கு தான் உனக்கு தான்ற மாதிரி நீ வந்து தங்கிக்கலாம் இங்கிக்கலான்ற மாதிரி பேசுறாரா?
ஆமாய்யா.
அதே இடத்துல அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணை விரும்புற நீ.
ஆ சொல்லுங்கய்யா.
சொல்லுப்பா.
ஆமாய்யா.
அந்த பெண்ணும் தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமாய்யா.
உன்னை விரும்புகிற மாதிரி விரும்புகிறாங்க. கட்சியில் உன்கிட்ட பணத்தெல்லாம் பிடிக்கின்னு சும்மா அப்படியே உங்ககிட்ட ஒரு நைஸாக பேசி அன்பாக பேசி இது வரல 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா எல்லாம் உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க.
ஆமாய்யா.
ஆனால் உனக்கு வந்து உனக்கு வந்து எந்த விதமான உனக்கு காதலும் வெளிப்படுத்தலை, அவங்க நீயும் வெளிப்படுத்தலை, அவங்களும் வெளிப்படுத்தலை.
ஆமாய்யா.
அதால் அப்படியே நிற்கிறீங்க.
ஆமா.
ஆனால் பணத்தை கொடுத்து பணத்தை மட்டும் கொடுத்துனே இருக்கிறீங்க, ஏமாந்துனே இருக்கிறீங்க.
ஆமாய்யா.
அந்த பொண்ணு உங்களுக்கு அமையணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமாய்யா.
பணம் கொடுத்து கொடுத்து ஏமாந்தது இல்லாமல் உனக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணுமோன்னு பயப்படுறீங்க.
ஆமாய்யா.
அதால மன நிம்மதி இல்லை.
ஆமா.
நைட்டில் தூக்கம் வரல.
ஆமாய்யா.
இதுக்கு தான் எங்களை கேட்க வந்தீங்க இல்லையா?
ஆமாய்யா.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டா இருக்கியா?
ஓகே. உன் பேர் நட்சத்திரம் சொல்லுங்க.
முனிரத்னம் பேரு, விசாக நட்சத்திரம்,
துலா ராசி.
துலா ராசி.
விசாக துலா ராசி. பிறந்தது வந்து கஷ்டம்.
ம்.
இது வரலாம் பெருசாக வருமானம் இல்லை. நீங்கள் கூட போதுங்க, நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க. வருமானம் பத்தல, வாங்கின கண்ண குடும்பம் இல்லை, வட்டி கட்ட கட்ட முடியல. உங்கள் அப்பா சிறு வியாபாரம் பண்ணார், அதுவும் இப்போ வியாபாரம் பண்ண முடியல, நோய் நொடியில் இருக்காங்க. உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா?
அம்மா நோய் நொடியில் தான் இருக்காங்க.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகலை.
ஆமா, குணமாகல.
இதே மாதிரி வந்து போவோன்னா நீங்களே ராஜா நீங்களே மதியம் சொல்லிட்டு இதை எங்களுடைய ஆலோசனை கேட்காம நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இனிமேலாவது எங்கள் அப்பா அம்மா குணமாகணும், என் புள்ள நல்லாகணும், நான் பட்ட கஷ்டம் புள்ள படக்கூடாது, நகை நட்டை மூட்ட முடியல, அதால் மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க.
ம். ம். ஆமா. ஆ. ஆமா ஆமா.
அதாவது மேலும் மேலும் வட்டி வாங்கினே இருக்கீங்க, கடன் வாங்கினே இருக்கிறீங்க.
ஆமா.
அதாவது அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா அம்மாவும் திருப்திப்படுத்த முடியல. உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உன் மரும உன் மனைவிக்கும் அவங்களும் ஒத்து வரமாந்து காலசர்ப தோஷத்தால் மன வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் இருக்கு.
ஆமா, எனக்கும் காலசர்ப்ப தோஷம், மனைவியும் காலசர்ப்ப தோஷம்.
இப்போ அதால் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
கவலைப்படாதீங்க, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருக்கு காலசர்ப்ப தோஷம் தான் கல்யாணம் பண்ணலாம். அதனால தான் நீங்கள் ஒத்துமையாக இருக்கீங்க. அதாவது மனைவிக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒத்து வரலைன்னா அது எல்லா வீட்லேயும் நடக்குது தான், அது பெரிய விஷயம் கிடையாது.
ஆ.
இருந்தாலும் நீங்கள் அனுசரித்து போங்க.
ஆ.
இருதலை கொள்ளை எறும்பு போல தவிக்கிறீங்க. மனைவி பக்கம் பேச முடியல, அப்பா அம்மா பக்கம் பேச முடியல.
அதுதான் தினம் தினம் என்னால முடியல.
கவலைப்படாதீங்க. ஒரு முறை சந்திங்க, இதுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
ம்.
ஓகே. பெங்களூர் வந்து பிரதி மாதம் 5ஆம் தேதி பெங்களூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு வருவேன்.
ஆ.
நேரில் சந்திங்க. அம்மா, மருத்துவம் பார்த்தா நோய் குணமாகலை.
ஆமா சாமி.
ஏதாவது ஒன்று போனால் ஒரு பிரச்சனை வருது இல்லையா?
ஆமா.
சொல்லுங்கம்மா.
சரியாகும்னு தோணுது. அப்புறம் பார்த்தா சரியாக மாட்டேது. அப்படியே தான் இருக்குது.
இதுலேருந்து என்னை காப்பாற்றி கொடுன்னு வந்திருக்கீங்க.
ஆமா.
நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைக்கு படக்கூடாது.
ஆமா.
ஒரு சொந்த வீடு வாங்க நினச்சி வாங்க முடியல இது வரலும்.
ஆமா. வாங்க முடியல.
சாப்பிட்றதுக்கும் துணுறதுக்கும் சரியா இருக்கு.
ஆமா. கரெக்டா அப்படியே இருக்கு.
இதே நிலைமை போனால் எப்படா எதிர்காலம் இது என் பசங்க நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமா. நிம்மதியா
கவலைப்படாதீங்கம்மா. ஒரு என்னை வந்து பாருங்கள், உங்கள் பெரிய மாற்றம் உருவாக்கி தரேன். ஓகே, நன்றிம்மா, நன்றி, வணக்கம்மா.
ம்.
ஹலோ ஐயா, கல்யாணம் ஆகி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைப்படுது.
சொல்லுங்க ஐயா. ஆ.
நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படணும் இல்லையா?
ஆமாய்யா.
உங்கள் அப்பா அம்மா உங்கள் பேச்சை கேட்கணும் இல்லையா?
ஆ, ஆமாய்யா.
குடும்பத்தில் பெற்றவங்க ஒத்துமையாக இருக்கணும் இல்லையா?
ஆமாய்யா.
எடுக்கின்ற காரியம் வெற்றி பெறணும், கையில் பணப்புழக்கம் வரணும், வீடு வீடு வாசல் அமையணும், நகை நட்டு சேரணும், பொன் பொருள் சேரணும், நல்ல வேலை வாய்ப்பு வரணும் இல்லையா?
ஆமாய்யா.
ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணி தடைப்பட்டு போச்சு.
ஆமாய்யா.
இப்போ பிரைவேட் ஜாப் மாதிரி போயிட்டு இருக்கீங்க.
ஆமாய்யா.
சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாய்யா.
சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா. ஆமாய்யா.
நீங்களே ராஜா நீங்களே மதியம் சொல்லிட்டு உங்கள் அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி இதுவரையிலும் முன்னுக்கு வர முடியல.
ஆமாய்யா.
நான் நிறைய பேர் உலகத்தில் நாட்டில் அதே மாதிரி தான் தானே ராஜா தானே மதியம் சொல்லிட்டு இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இன்னைக்கு முன்னுக்கு வந்துடலாம் நாளைக்கு முன்னுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு இதுவரையிலும் உங்களால் முன்னுக்கு வர முடியல.
ஆமாய்யா.
அதால் மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க.
ஆமாய்யா. ஆமாய்யா.
ஐயா, நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா?
கரெக்டாக இருக்குது ஐயா.
ஆக மொத்தத்தில் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்.
ஆமாய்யா.
இதில் வந்து பிரச்சனைகள் இப்போ பத்து சண்டை சச்சரவு, குடும்ப நிம்மதி குறைவு, கையில் பணப்புழக்கம் இல்லை, நல்ல வேலை வாய்ப்பு இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்போ அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாய்யா. ஆமாய்யா.
சொந்த பந்தம் இருந்தும் நிம்மதி இல்லை.
ஆமாய்யா.
இதுலேருந்து மாற்றம் வரும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமாய்யா.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது ஐயா.
ஐயா வணக்கம். உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். வயசு?
வயசு 29.
29 வயசு. அறிவாளி ஜாதகம். நான் படிப்பு பாதியிலே கட் ஆகிடும். இருந்தாலும் உங்கள் தாய் தந்தை அடிக்கடி சின்ன பையன் வயசு மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமாய்யா.
அதாவது கல்யாணம், அதான் கல்யாணம் உங்களுக்கே கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாய்யா.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி நீங்கள் சண்டை போடுறது இல்லை. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, பிள்ளைங்க செய்யறது அப்பா அம்மா செய்கிறாங்க, செய்கிறாங்களா?
ஆமாய்யா. ஆமாய்யா.
அதாவது பிள்ளைங்க தான் சண்டை போட்டுக்கும், சின்ன வயசு பசங்க அப்போ ஆம்படியா மட்டும் சண்டை போட்டுன்னு பார்த்தா வயசான காலத்துலேயும் அப்பா அம்மா உங்கள் அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமாய்யா. ஆமாய்யா.
இவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நேரம் சரியாகுது.
ஆமாய்யா.
இது அதால மன நிம்மதி இல்லை. எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் அவங்க திருந்தலை.
ஆமாய்யா. உண்மைதான்யா.
அதே நேரத்தில் உங்க மனைவியை குறை சொல்கிறாங்க அடிக்கடி.
ஆமாய்யா.
அதால வந்து இருதலை கொள் எறும்பு போல தவிக்கிறீங்க.
ஆமா ஐயா.
சொல்லுங்கய்யா.
ஆமா ஐயா, உண்மைதான் ஐயா.
இதுக்கு அதான் மொத்தத்தில் நல்ல நாளில் கூட சாமி கொண்டு முடியல, தெய்வவாதி வீட்டில் தங்கலை, ஒரு வீடு வாசல் கூட சரியா அமையல உங்களுக்கு.
ஆமா ஐயா, உண்மைதான் ஐயா.
சொந்த வீடு இருந்தும் நிம்மதி இல்லை.
ஆமா ஐயா.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் ஐயா, உங்களை தான் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
என்ன கேட்டீங்க? என்ன கேள்வி கேட்டீங்க? நான்
பிஜேபி ஆட்சி கவிழ்ன்ட்டு யூடியூப்ல தான் கொடுத்துருக்கீங்க. ஆட்சி கவிழும்.
பிஜேபி வந்து பார்ப்போம்னா நல்லா கேளுங்க.
ஆ
பிஜேபி வந்து அது அறுதி பெரும்பான்மை பெறாது, பிஜேபி தோல்வியுடன் சொன்னேன்.
ஆ
அதே நேரத்தில் நிதிஷ்குமார் இருக்க சொல்ல, ஒன்னா இருக்க சொல்ல இந்திய கூட்டணி வெற்றி பெறும்னு சொன்னேன்.
ஆ ஆமா
ஆனால் நிதிஷ்குமார் வந்து போயிட்டாரு.
ஆமா.
அதே நேரத்தில் பிஜேபியும் அறுதி பெரும்பான்மை பெறல, கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்கு.
ஆ சரி.
அதே போன்ற திமுக கூட்டணி 40 தொகுதியிலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும்னு சொன்னேன்.
ஆ சரிங்க.
40 தொகுதியில் திமுக வெற்றி பெறுதா இல்லையா கூட்டணி?
ஆமா
அதே நேரத்தில் பிஜேபி தனி பெரும்பான்மை பெறாதுன்னு சொன்னேன். 350 400 வரும்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா. ஆ
சொன்னாங்களா இல்லையா எல்லாரும்?
ஆமாங்க ஐயா.
நான் என்ன சொன்னேன்?
ஆ
பிஜேபிலாம் 250 சீட்டே தாண்டாதுன்னு சொன்னேன்.
ஆமா.
அறுதி பெரும்பான்மை பெறாது, தோல்வி வரும்னு சொன்னேன். பிஜேபி 240 தொகுதி தான் வந்தாங்க பிஜேபி.
ஆமா. ஆ ஆமா.
அப்போ வந்து போனால் பிஜேபி தோத்துட்டா மாதிரி தான்.
ஆமா.
ஜோதிட ரீதியாக பிஜேபி தோத்துட்டா மாதிரி தான்.
ஆமா.
அதே நேரத்தில் வந்து திமுக கூட்டணி 40 தொகுதியில் வெற்றி பெறும்னு சொன்னேன்.
ஆமா.
அதே மாதிரி நடந்தா இல்லையா?
ஆமாங்க.
இப்போ வந்து போனால் பிஜேபி கூட்டணியிலையும் குழப்பங்கள் ஏற்பட்டு கடைசி காலத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், பாதிப்பு ஏற்படும் பிஜேபிக்கு.
ஆ ஆ
அதாவது எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி பிஜேபி கூட்டணி உடையும்.
ஆ இப்போ 6 மாசத்துல இன்னும் கவராது.
இப்பெல்லாம் கவராது.
ஆஹா சரி சரி.
Okay okay okay.